தமிழகத்தில் வடவர்களின் ஆதிக்கம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் போகிறது. எந்த துறையை எடுத்தாலும் அதன் உயர் பதவிகளில் வடவர்களே அதிகம் பணியமர்த்தப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. முக்கியமான தமிழகத்தில் அரசு பணிகளில் மற்றும் மத்திய அரசின் கீழ் வரும் பணிகளில் எல்லாம் வடவர்கள் மட்டுமே உள்ளன. இப்படி எல்லா துறைகளிலும் வடவர்களே பணியமர்த்தப்பட்டால் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலையின்மை ஏற்படும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது மாதிரியான பணியமர்த்தப்படும் வடவர்கள் எல்லோரும் சரியான முறையில் தேர்வு எழுதி வருகிறார்களா என கேட்டால் கிடையாது. இதில் பெரும்பாலான வட இந்தியர்கள் தேர்வுகளில் முறைகேடு செய்துதான் இந்த பணிக்கு சேர்கின்றனர். இது தொடர்பான செய்திகளை நாம் தினமும் பார்த்து கொண்டும் கடந்து கொண்டும் தான் இருக்கிறோம். இது அரசு பணிகளில் மட்டும் நடைபெறுகிறதா என கேட்டால் இல்லை. மத்திய அரசின் கீழ் செயல்படும் திட்டங்களுக்கான பணிகளில் பெரும்பாலும் வடவர்களை வேலை செய்கின்றனர். அது மட்டுமின்றி இன்று வடவர்களின் ஆதிக்கம் நம் வயல்வெளிகளின் நடவு பனை வரை வந்திருப்பதை நினைத்தால் வேலைக்காக வேறு மாநிலங்களுக்கோ நாடுகளுக்கோ செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்ற அச்சம் ஏற்படுகிறது. வடவர்களின் ஆதிக்கத்தை தமிழகத்தில் குறைக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் தொடர்ந்து குரல் கொடுத்தும் போராட்டங்களை நடத்தியும் வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் வடவர்கள் ஆதிக்கம் இருப்பதால் அதிகப்படியான வன்முறை சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் இவர்களுக்கு மற்ற மாநிலங்களில் இருப்பது போல உள் நுழைவுச் சீட்டு வழங்கும் முறையை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழக அரசிடம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து முன்வைத்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் தமிழகத்தில் வடவர்களின் அதிகமாக இருப்பது சுட்டிக்காட்டி பேசியுள்ளார்.
தமிழ்நாட்டில் மட்டும் நாம் இதை கேட்கிறோம் என்கிற நிலை அல்ல. நம்முடைய கோரிக்கை என்பது பீகாரின் வேலையை பீகார் மாநிலத்தில் 100% அவர்களுக்கு தாருங்கள். அங்கிருக்கிற தனியார் தொழிற்சாலைகளில் 100% அவர்களுக்கு வேலையை தாருங்கள். ஒன்றிய அரசு பதவிகளிலே அங்கே 90% பீகாருக்கே தாருங்கள். அது உத்தரப்பிரதேசமாக இருக்கலாம், மத்திய பிரதேசமாக இருக்கலாம், டெல்லியாக இருக்கலாம், அது குஜராத்தாக இருக்கலாம், பஞ்சாபாக இருக்கலாம். ஆனால் இன்றைய சூழல் அப்படி இல்லை. பீகாரிலிருந்து கொண்டு வரப்பட்டவனுக்கு தமிழ்நாட்டின் தனியார் துறைகளில் 90% ஒன்றிய அரசு பதவிகளிலே 99% மேலாகவும் பணியமர்த்தப்படுகின்ற ஒரு அரசியல் சூழ்ச்சி இங்கு பின்னப்பட்டிருக்கிறது. இதைத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்க்கிறது, கண்டிக்கிறது. இதற்குத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் சொல்லுகிறோம், மாநில அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசு பதவிகளில் அந்தந்த மாநில மக்களுக்கு 90% வேலை வாய்ப்பு உறுதி சட்டம் இயற்று. மாநில அரசுகளே அந்தந்த மாநில அரசு பதவிகளை அந்தந்த மாநில மக்களுக்கு இன்றைக்கு 100% இருப்பதை உறுதி செய்கின்ற சட்டம் இயற்று என்று நாம் சொல்லுகிறோம். அப்போதுதான் இந்த இந்திய தேசம் இறையாண்மை உள்ள தேசமாக, அந்தந்த மொழிவழி மாநில மக்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்ட ஒரு தேசமாக, ஒரு மாநிலத்தில் வாழ்கின்ற மக்கள் தன்னுடைய வாழ்வுரிமையை முற்றுமுதலுமாக பறித்து எங்கு திரும்பினாலும் ஒன்றிய அரசு பதவிகளிலும் மாநில அரசு பதவிகளிலும் பிற மாநில மக்கள் ஆதிக்கம் செலுத்தினால், அதிகாரம் செலுத்தினால், அதிகாரத்தை சார்ந்த துறைகளை கைப்பற்றினால் தன்னை அறியாமலே தன் எழுச்சியை ஏற்பட்டு ஒரு கோபமாக மாறும். அது புரிதொரு தேசிய இனத்தை நோக்கி சண்டை சச்சரவுகளில் தொடங்கும்.
இங்கு அருமை சகோதரர் ஜெகதீஷ் பாண்டியன் குறிப்பிட்டது போல் நாளை பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் எங்கள் மாவீரன் வீரப்பனார் வழியில் ஆயுதத்தை தேடி விடுவான் என்பதற்காக.